இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. இந்திய வானிலைத்துறை மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மையம் கோயம்புத்தூர் இணைந்து வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் 5 நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் மழையில்லா வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகமானது மணிக்கு 10 முதல் 20 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். ஒத்தி வைத்திருந்த மருந்து தெளிப்பு மற்றும் உரமிடுதலை முடிக்கவும். நிலவும் வானிலையினை பயன்படுத்தி 18 முதல் 22 நாட்களான 4 இலை வயதில் உள்ள நெல் நாற்றுகளை நடவு செய்யவும். தூர்க்கட்டும் பருவத்தில் உள்ள கார் பருவ நெற்பயிருக்கு மேலுரமாக 33 கிலோ யூரியா மற்றும் 10 கிலோ பொட்டாசியம் இடவும். நிலவும் வானிலையினை பயன்படுத்தி வரும் பருவத்தில் நிலக்கடலை விதைக்க ஏதுவாக நிலத்தை தயார்படுத்தலாம். தற்பொழுது நிலவும் வானிலையால் நிலக்கடலையில் செர்கோஸ்போரா இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் இதனை கண்காணித்து நோய் தாக்கியிருந்தால் மேன்கோசப் என்ற பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2.5 கிராம் வீதம் கலந்து தெளிக்கவும். வேரழுகல் நோயினை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோ என்ற உயிரியல் காரணியை 250 கிலோ தொழு உரத்துடன் கலந்து வேர் பகுதியில் இடவும். 18 நாட்களுக்கு மேலான தக்காளி நாற்றங்காலுக்கு 1 லிட்டர் நீரில் கரையக்கூடிய ஆல் 19 உரத்தினை 5 கிராம் என்ற விகிதத்தில் கலந்து நீரில் ஊற்றவும். இதன் மூலம் தரமான நாற்றுகளை பெறலாம். முதிர்ந்த நாற்றுகளை நடவு செய்யலாம். தக்காளியில் மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி உயிர் பூஞ்சான கொல்லியினை 1 ஹெக்டேருக்கு 2.5 கிலோ என்ற அளவில் போதுமான தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். தற்பொழுது நிலவும் வானிலையில் மஞ்சளில் இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. இதனை தடுக்க லிட்டருக்கு 1 கிராம் கார்பன்டசிம் மருந்தினை 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். மஞ்சளில் இலைப்புள்ளி மற்றும் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீரில் அசாக்ஸ்ட்ரோபின் 18.2% மற்றும் ட்ரைகோனோசோல் 11.4% SC 1 milli என்ற அளவில் தெளிக்கவும். காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதால் கோழிகளின் தீவனங்கள் சிதற வாய்ப்புள்ளது. எனவே காற்றின் வேகத்தை குறைக்க கோழி கூடாரங்களை சுற்றிலும் சாக்கு பைகளை தொங்கவிடவும். காற்றில் அதிக ஈரப்பதம் காரணமாக பால் மாடுகளில் பால் கறப்பதற்கு முன்பும் கறந்த பின்பும் மடியினை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலை கொண்டு கழுவி மடி நீக்க நோய் வராமல் தவிர்க்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்பொழுது நிலவக்கூடிய வானிலையின் காரணமாக குருத்து பூச்சிகளை கட்டுப்படுத்த இனக்கவர்ச்சி பொறிகளை ஏக்கருக்கு 4 என்ற அளவில் வைத்து தாய் அந்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். மேலும் இதனை கட்டுப்படுத்த புரோபனோபாஸ் மருந்தினை ஏக்கருக்கு 400 மில்லி அல்லது கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு குருணைகளை ஏக்கருக்கு 6 கிலோ வீதம் சம அளவு மணலுடன் கலந்து இடலாம். தற்பொழுது நிலவும் தட்பவெப்பநிலையின் காரணமாக தண்டு துளைப்பானில் தாக்கம் பரவலாக தென்படுகிறது.
இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு குளோர்பைரிபாஸ் 20 EC 500 milli அல்லது புரோபனோபாஸ் 50 EC 400 milli என்ற அளவில் பயன்படுத்தவும். தற்பொழுது நிலவக்கூடிய வானிலையின் காரணமாக கால்நடைகள் மற்றும் கறவை மாடுகளுக்கு கோமாரி நோய் வருவதற்கு வாய்ப்புள்ளது. எனவே கால்நடைகளுக்கு கோமாரி நோய்க்கான தடுப்பூசி போடவும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்த 3 நாட்களுக்கு மிகவும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. விவசாயிகள் பாசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மண்ணின் தரத்தை மேம்படுத்த அறுவடை செய்யப்பட்ட பயிர்களான மக்காச்சோளம், சோளம் மற்றும் பயிறு வகைகளின் எச்சங்களை ரோட்டாவேட்டர் அல்லது ரோட்டோஷ்வரை பயன்படுத்தி சிறிய துண்டுகளாக வெட்டி அவற்றை மண்ணில் மறுசுழற்சி செய்வதன் மூலம் நிலத்தடி நீரை பாதுகாத்து பயிரை வளப்படுத்தவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இம்மாதங்களில் பெறப்படும் மழையினை பயன்படுத்தி பசுந்தாள் உரப்பயிர்களை பயிரிடலாம். பசுந்தாள் உரப்பயிர்களான தக்கை பூண்டு அல்லது சணப்பை பயிரை ஹெக்டருக்கு 20 கிலோ என்ற விதை அளவை பயன்படுத்தி விதைக்கவும். இப்பசுந்தாள் உரப்பயிர்களான 50% பூக்கும் பருவத்தில் விதைத்த 45 முதல் 50வது நாளில் ரோட்டோவேட்டர் கொண்டு மடக்கி உழவு செய்தல் வேண்டும். சணப்பையானது மாட்டு தீவனமாகவும் பயன்படுத்தலாம். ஈரப்பதத்தை பராமரிக்கவும் மண் ஊட்டச்சத்தை மேம்படுத்தவும் தோட்டக்கலை பயிர்களில் பசுந்தாள் உரம் பயிரிடலாம். தெற்கு மண்டலம் 2ற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மல்லிகை பயிர்களில் கழுத்தழுகல் மற்றும் வேரழுகல் நோய் பரவலாக தென்படுகிறது. இதன் தாக்குதல் தாவரங்களின் எல்லா நிலைகளிலும் காணப்படும் வாய்ப்புள்ளது. தாக்குதலின் முதல் அறிகுறியாக முதிர்ந்த இலைகள் மஞ்சள் நிறமாக மாறும். பின்பு இளம் இலைகள் மஞ்சளாகும். இறுதியில் தாவரம் இறந்துவிடும். வேரில் கருப்பு நிற மாற்றத்தை காண முடியும். இதன் தாக்குதலை கட்டுப்படுத்த நன்கு மக்கிய தொழு உரத்துடன் ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ என்ற அளவில் ட்ரைகோடர்மா விரிடினை கலந்து வைக்கவும். சத்துக்கள் குறைவாக உள்ள மண்ணில் இருக்கும் நெற்பயிர் நாற்றங்காலிலிருந்து 25 நாட்களுக்கு பின்னர் எடுத்து நடவு செய்ய வேண்டிய தருணங்களில் உள்ள நாற்றுகளை பிடுங்குவதற்கு 10 நாட்களுக்கு முன்னதாக DAP உரம் இட்டு அதிகபட்சம் அன்றிலிருந்து 10 நாட்களுக்குள் நாற்றுகளை எடுத்து நடவு செய்வதே சிறந்ததாகும். வாழையில் மகசூலை அதிகரிக்க லிட்டருக்கு 20 கிராம் என்ற அளவில் வாழை பூஸ்டர் உடன் எலுமிச்சை சாறு கலந்து தெளிக்கவும். வாழை நடவு செய்த 3, 5 மற்றும் 7ஆம் மாதங்களில் இலைவழி தெளிப்பாக தெளிக்க வேண்டும். முருங்கை சாகுபடி செய்யுள்ள விவசாயிகள் முருங்கை பயிருக்கு உரம் இட அறிவுறுத்தப்படுகிறார்கள். நல்ல விளைச்சல் பெற செடி ஒன்றிற்கு 45 கிராம் தழைச்சத்து, 16 கிராம் மணிசத்து, 30 கிராம் சாம்பல் சத்து ஆகியவற்றை விதைத்த 3வது மாதத்தில் இட்டு நீர் பாய்ச்ச வேண்டும். மேலும் 6வது மாதத்தில் தழைச்சத்து மட்டும் ஒரு செடிக்கு 45 கிராம் என்ற அளவில் இட வேண்டும். கரும்பு பயிரில் நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையினை நீக்கி மகசூலை அதிகரிக்க கரும்பு பூஸ்டரினை நடவு செய்து 45 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 1 கிலோ என்ற அளவிலும், 60 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 1.5 கிலோ என்ற அளவிலும், 75 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 2 கிலோ என்ற அளவிலும் 200 லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவத்துடன் கலந்து இலை வழியாக தெளிக்க வேண்டும்.
தக்காளி பயிரில் உயர் மகசூலை பெற ஒரு ஹெக்டேருக்கு 325 கிலோ என்ற அளவில் யூரியா மற்றும் 250 கிலோ என்ற அளவில் பொட்டாஷ் இவற்றை 3 சமமான அளவுகளில் முறையே நடவு செய்து 30வது, 45வது மற்றும் 60வது நாட்களில் மேலுரமாக அளிக்குமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. முதல் மற்றும் மூன்றாவது நாளில் லேசான மழையும், இரண்டாவது, நான்காவது மற்றும் ஐந்தாவது நாட்களில் மிக லேசான மழையும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முறையான வடிகால் வசதி செய்து வயலில் உள்ள அதிகப்படியான நீரினை வெளியேற்றவும். கேரட் பயிர்களில் துரு ஈக்களை கட்டுப்படுத்த விதைத்த 45 முதல் 50வது நாட்களில் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ குளோராட்ரினிலிப்ரோல் துகள்கள் என்ற பூச்சிக்கொல்லினை மண்ணில் இடுவது பரிந்துரைக்கப்படுகிறது. மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். குறுமிளகு வாடல் நோயினை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் அல்லது பேசிலஸ் 25 கிராம் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு 500 கிராம் இட வேண்டும். மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது மரவள்ளியில் மாவு பூச்சியின் சேதம் பல இடங்களில் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த வேப்ப எண்ணெய் 1 லிட்டருக்கு 3 மில்லி மற்றும் ஒட்டும் திரவம் 1 லிட்டருக்கு 1 மில்லி வீதம் கலந்து தெளிக்கவும். இதனை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்கவும். மேலும் அனாகைரஸ் லோபசி என்ற ஒட்டுண்ணியை ஒரு ஏக்கருக்கு 200 என்ற எண்ணிக்கையில் தெளிக்கவும். மல்பெரி நடவு செய்துள்ள விவசாயிகள் அறுவடைக்கு பிறகு அடியுரமாக ஏக்கருக்கு 2 கிலோ துத்தநாக சல்பேட்டை 20 கிலோ மட்கிய குப்பையுடன் கலந்து ஊட்டமேற்றி இட வேண்டும். அத்துடன் 10-15 நாட்கள் கழித்து ஏக்கருக்கு 8 கிலோ அசோஸ்பைரிலத்தை 5 பாகங்களாக பிரித்து ஒவ்வொரு அறுவடைக்கு பின்பும் 4 கிலோ பாஸ்போபாக்டீரியாவை 2 பாகங்களாக பிரித்து முதல் மற்றும் மூன்றாம் அறுவடைக்கு பின்னும் இட வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் நாட்களில் காற்றின் வேகம் மணிக்கு 12 கிலோமீட்டருக்கும் அதிகமாக வீசக்கூடும் என்பதால் 5 மாதம் உள்ள வாழை மரங்கள் சாயாமல் இருக்க முட்டு கொடுக்க வேண்டும். கத்தரி பயிரில் மாவு பூச்சியின் தாக்கம் பரவலாக தென்படுகிறது. பூச்சிகளை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீரில் விவசாயிகள் புரண்ட் பாஸ் 2 மில்லி கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். எதிர்பார்க்கப்படும் மழையினை பயன்படுத்தி நெல் நடவு பணியை மேற்கொள்ளலாம். நாற்றங்கால் வயலில் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும். நெல் அறுவடைக்கு பின்னால் எஞ்சியிருக்கும் வைக்கோல் மற்றும் இதர பயிர் கழிவுகளை கால்நடை தீவனமாக்கும் பொருட்டு அவற்றை பாதுகாத்து பதப்படுத்த வேண்டும். கால்நடைகள் முக்கியமாக வெள்ளாடு, கறவை மாடு மற்றும் செம்மறி ஆடுகள் ஆகியவற்றை மேடான இடங்களில் கட்டி வைக்க வேண்டும். அதிக நீர் தேங்கியுள்ள இடங்களில் கட்டி வைத்தால் குழம்பு அழுகல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. வைக்கோல் மற்றும் மக்காச்சோளம் போன்ற தீவனப் பொருட்களை வெயிலில் உலர வைத்த பின்பு கால்நடைகளுக்கு கொடுப்பதன் மூலம் அப்லாடாக்சின் என்ற நச்சின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கலாம். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் மற்றும் தோட்ட பயிர்களான காய்கறிகள், தென்னை மற்றும் ரப்பர் பயிரிடுவதற்கான ஆரம்ப வேலைகளை செய்ய ஏற்ற பருவம். நெல் வயல்களில் 5 சென்டிமீட்டர் உயரத்திற்கு நீர் பாய்ச்ச வேண்டும். 2 அல்லது 3 நாட்கள் கழித்து நீர் மறைந்த பின்பும் மீண்டும் நீர் பாய்ச்ச வேண்டும். மரவள்ளியில் மாவு பூச்சியின் தாக்குதலை கட்டுப்படுத்த மீன் அமில சோப்பினை 1 லிட்டர் தண்ணீரில் 25 கிராம் வீதம் கலந்து தெளிக்கவும்.
காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் குலை தள்ளிய வாழை மரங்களுக்கு மூங்கில் அல்லது சவுக்கு குச்சிகள் கொண்டு முட்டு கொடுக்கவும்.